ஏட்டி, இனி நடந்தது நடந்து போச்சு, அதையே நினைச்சிட்டு உட்காந்து என்ன செய்ய? அடுத்த கட்டத்துக்கு போகணும்ல. போ, உள்ள போய் அவருக்கு என்னெல்லாம் பிடிக்காதோ அதெல்லாம் தூக்கி வெளியே போடு. அப்ப மொத அக்கால தூக்கி தான் வெளியே போடணும். சும்மா இருங்கட்டி, அவளே நொந்து போய் இருப்பா. ஏட்டி ரங்கா, இங்க பாரு, அவருக்கு பழசெல்லாம் மறந்து போச்சே, நம்மளுக்கு ஞாபகம் இருக்காதே அப்படி இப்படின்னு நீ நொந்து போயிடாத. ஒரு விதத்துல நல்லதுதான்.
என்னக்கா சொல்றியே?
ஆமாட்டி, இவ்வளவு காலமும் வாழ்க்கையை வாழ தெரியாம வாழ்ந்துட்டியா ரெண்டு பேரும். பக்கத்து வீட்டுல குழம்பு வாங்குறதும் எதிர்த்த வீட்டுல கூட்டு வாங்குறதும் இருந்து போச்சு. இனிமையாவது ஒரு நல்ல மனைவியா அவருக்கு பிடிச்ச மாதிரி உங்க வாழ்க்கையை வாழுங்க. அவர் பழசதான் மறந்துட்டாரு, இனிமையாவது ரெண்டு பேரும் புது வாழ்க்கையில அடி எடுத்து வைங்க.
ஆமாட்டி, மல்லிக்குட்டி சொல்றதுதான் சரி. அவருக்கு நீ இப்படி குழம்பு வாங்குறதும் கூட்டு வாங்குறதும் பிடிக்காது. இனிமையாவது அவருக்கு பிடிச்ச மாதிரி நல்ல மனைவியா இரு. ஆ சரிக்கா.
சரி போட்டி, முத வீட்டுக்குள்ள போய் என்னெல்லாம் பிடிக்காதோ அதெல்லாம் தூக்கி வெளியே போடு. முக்கியமா அதிர்ச்சி தர மாதிரி எதுவும் இருக்க வேண்டாம்.
ஆ சரிக்கா.
ஏட்டிவளா, நீங்க ரெண்டு பேர் போய் ஆரச்சி எடுக்க கற்பூரமும் வெத்தலையும் வாங்கிட்டு வாங்க. ஆ சரிக்கா. நான் சொல்றது சரிதானக்கா? கடவுள் வந்து மனுஷங்களுக்கு மறதி வந்து அதிகமா கொடுப்பாராம். எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில முன்னாடி நடந்திருக்கும் பத்தியெல்லாம் துன்பங்கள், அப்புறம் கெட்டது எல்லாத்தையும் மறக்க வைக்கிறான். இந்த அண்ணன் கொஞ்சம் ஓவரா மறந்துவிட்டாவே, அதுவும் நல்லது தானே. இனி போனதான் போயிட்டு இருக்கிற மிச்ச வாழ்க்கையாவது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லபடியா வாழட்டும். என்னக்கா?
ஆமா மல்லிக்குட்டி, இப்பெல்லாம் வர வர 60 வயசு 70 வயசு கலவி மாதிரியே பேசுறாட்டி.
<laughs> ஏட்டி, ஆ சொல்லுங்க பாட்டியோ. சுரேஷ கூட்டிட்டு வந்தாச்சோ? இந்த வந்துருவா பாட்டியோ, ஆஸ்பத்திரில இருந்து ஆட்டோ பிடிச்சு வரவன். அப்படியா? அவனுக்கு நல்ல ஆயிட்டா? ஆ ஒன்னும் பிரச்சனை இல்ல, கை கால்ல மட்டும் கொஞ்சம் சின்னதா அடி, அவ்வளவுதான். என்னமோ மண்டையில அடிபட்டு கிறுக்காயிட்டான்னு சொன்னாவளே. கிறுக்காயிட்டான்னு சொன்னாவளா? உங்களுக்கு அப்படி யார் சொன்னா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. என்னம்மா இது, ஒரு பொழுக்கு அப்படிதான் பேச்சா இருக்கு. என்னதையும் மறைக்கிய மறைங்க. இக்க இந்த சிசிடிவி கேமராக்கு யாருக்கா சொல்லிருப்பா?
செய்திகள் வாசிப்பது மாமியார் கிழவிகள். வேற யாரு? இந்த மாமியார் கிழவிகள் தான். ஒன்றுன்னா அதுக்கு 9ன்னு பேர் வச்சு ஊருக்குள்ள சொல்லிடுறாள் வெண்ணட்டி.
ஆமா பாத்தியலா.
மேடம்.
அட சார் நீங்களா? ஏக்கா நல்லா இருக்கீங்களா?
அடடே அக்கா நீங்களா?
வாங்க வாங்க.
நல்லா இருக்கீங்களாம்மா?
சார் நாங்க நல்லா இருக்கோம். அம்மா நீங்க என்ன இந்த பக்கம்? உங்களை எந்த ஊர்ல பாப்பேன்ட்டு நான் நினைச்சு கூட பார்க்கலையே.
வேற ஒன்றும் இல்லைக்கா, அள்ளியை தான் பார்த்துட்டு போலான்னு வந்தோம். இவ்வளோ நாள் அங்கே இருந்தாளா, எங்களுக்கு எங்கள் பொண்ணு எங்கள் கூட இருந்த மாதிரி இருந்து இப்போ தெடு தெடுப்புன்னு கிளம்பி அவங்க மாமியார் வீட்டுக்கு வந்துட்டா. எங்களுக்கு அங்கே கையும் ஓடலை காலும் ஓடலை. அதான் ஒரு எட்டு பார்த்துட்டு போவோமேன்னு வந்தோம். பஸ் ஸ்டாண்டில் இறங்கி இப்படியே தான் உள்ளே வரணும், கடைசி வீடுன்னு சொல்லியிருக்கா. அதான் அப்படியே யாருக்கிட்டையாவது விசாரிச்சு போவோமேன்னு வந்தோம். பார்த்தா நீங்கள் நிற்கிய.
பாத்தியலா, கடவுளா பார்த்தா வழி காட்டியிருக்காரு. <laughs> கரெக்டு தாக்க, இந்த பாதையிலே போனீங்கன்னா வீடு கடைசி வீடு. வாங்களே, நாங்களும் கூட வரோம்.
வேண்டாம்மா, ஏதோ வேலையா இருந்த மாதிரில இருக்கு.
ஆமா சார்.
உங்களுக்கு எதுக்குக்கா வீண் சிரமம், நாங்களே போய்க்கிடுறோம்.
ஆ சரிக்கா, இந்த பாதையிலே போனீங்கன்னா கடைசி வீடு.
ஆ சரிக்கா. சரிக்கா, அப்போ நாங்கள் வாரோம்.
ஆ சரிக்கா, வாங்க சார்.
ஆ சரிம்மா.
ஏக்கா பரவாயில்லையே, பாருங்க 3 மாசம் இருந்திருப்பாளா அல்லி. அதுக்கு என்ன பாசம் வச்சு தான் பெத்த பிள்ளைய பார்க்க வர மாதிரில பார்க்க வந்திருக்காவே.
ஆமாட்டி, அதான் அன்னைக்கு பேசச்சிலே தெரிஞ்ச ரொம்ப நல்ல வீலா இருந்தாவே. செக்கப்புக்கெல்லாம் கூட்டு போனவளாட்டி. யார் இந்த காலத்தில் இப்படி உதவி பண்ணுவா சொல்லு?
ஆமாக்கா அதுவும் சரிதான். ஏன் அண்ணாச்சி, அந்த 10 ரூபாய்க்கு அந்த ஏதோ ஒன்று இருக்குமே, அது என்னது, அது பேரு பிரியாணி பேச்சிட்டு, பிரியாணி பேச்சிட்டு. ஆமா, அன்னைக்கு பிரியாணி செய்ய வந்துடுங்க, அந்த பேச்சிட்டு ஒன்று கொடுங்களேன்.
ஆல்ரெடி 25 ரூபா கடன் இருக்கு, அதை கொடுங்க. அதுக்கப்புறம் நான் எதுனாலும் கொடுக்குறேன்.
ஏ அண்ணாச்சி என்ன இது, கொடுங்களேன். எப்பவும் உங்ககிட்ட தானே சாமான் வாங்குறேன், நான் உங்களை ஏமாத்திட்டா ஓட வரேன். ஏற்கனவே ஒரு 25, இப்போ ஒரு 10, மொத்தம் 35. நாளைக்கு வந்து கொடுத்துட்றேன்.
முடியாது முடியாது, மொத கடன் அடைங்க, அதுக்கப்புறம் பொருளை வாங்குங்க. மற்ற கடையில கடன் அன்பை முறிக்கும், ஆனா என் கடையில கடன் எலும்பை முறிக்கும்.
ஏ என்ன அண்ணாச்சி உங்களோட பெரிய ரோதனையா இருக்கு. மாசம் மாசம் வர துட்டு இன்னைக்கு வரல, என்ன செய்யன்னு தெரியல. கடன் வர 35 ரூபா ஆகிப்போச்சு. எம்மா உலக வங்கியில கூட கடனை வாங்கிடலாம், அந்த உள்ளூர் கடையில கடனை வாங்க முடியாது. ஒரு 10 ரூபா கடன் தர்றதுக்கு என்ன பேச்சு பேசியா. அடியாத்தி உலக வங்கியை பத்தி பேசணும்னு போலீஸே வந்து நிக்கு. அடியாத்தி நீ கொண்டு ஜெயிலில் போட்டுருவா அவ்வளோ.
அம்மா, இங்க முத்து வீடு எங்க இருக்கு?
முத்துவா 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 தேடியில வந்திருக்கியே. சரி என்னாச்சு, ஏதோ நகை ஏதோ களவாண்டுட்டு வந்துட்டானா, இல்லாட்டி கம்பெனி பணத்துல கையை வச்சுட்டானா?
எதுக்குமா இப்படியெல்லாம் பேசுறீங்க?
இல்ல இல்ல போலீஸோட வந்திருக்கீல அதான் கேட்டேன். ஆமா வழக்கமா போலீஸ் எப்பயும் கையில அது என்னதோ ஒரு செயின் மாதிரி இருக்குமே கைது பண்ணி கூட்டு போறதுக்கு, அதானே கொண்டு வருவியா? இப்ப என்ன பழ கூட எல்லாம் கொண்டு வந்திருக்கியே? ஆமா எத்தனை மாசம் தண்டனை கொடுப்பியே, 2 3?
அம்மா, நாங்க அவங்க வீட்டுக்கு விருந்தாளி.
ஓ விருந்தாளியா? நான் கூட அந்த பையலை பிடிச்சிட்டு போறதுக்கு தான் போலீஸ் வந்திருக்கோம்னு நினைச்சிட்டேன். ஆமா என்ன முறையில விருந்தாளி?
முத்துக்கு மாமனாரு. இப்படிதான் அவனை பத்தி ஊருக்குள்ள தப்பா பேசிட்டு அலைகிறீங்களா? இதுவே கடைசி முதலுமா இருக்கட்டும், இல்லாட்டி முட்டிக்கு முட்டி தட்டிடுவேன். ஆமா.
அடே ஆத்தி, ஐயோ சார் நீங்க யாருன்னு தெரியாம பேசிட்டேன், அம்மா மன்னிச்சிடுங்க. முத்து தங்கமான பையன், அவங்க அம்மா பேச்சை தட்ட மாட்டான், அவங்க ஆச்சி பேச்சை தட்ட மாட்டான். ஐயோ பொண்டாட்டி சொல்ல தட்டவே மாட்டான். நல்ல பையன் பார்த்துடுங்க. அம்மா இப்படியே நேரா போனீங்கன்னா கடைசி வீடு அவிய வீடு.
சார், இந்த கிளவியை பிடிச்ச மொத ஜெயில போடுங்க சார். ஊருக்குள்ள இப்படிதான் பிரச்சனையா அது கிளப்பிட்டு தெரியுது.
ஐயோ அண்ணாச்சி, ஏதோ உனக்கும் எனக்கும் ஜென்ம பகை இருக்கிற மாதிரியே போலீஸ் கிட்ட போட்டி விடுறியா. வெறும் 25 ரூபா கடன் தானே, எப்படியாவது தந்துருவையா. கொஞ்ச நேரம் வாயை வச்சுட்டு அமைதியா இரு.
என்னம்மா, அப்ப இந்த ஊருக்குள்ள 4 பேர் 4 விதமா பேசுற ஆள்ல ஒரு ஆளு நீதானா? அம்மா ஆமா சார், ஆமா.
ஐயோ கொஞ்ச நேரம் வாயை வச்சுட்டு சும்மா இறையா. ஐயோ சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்க போங்க போங்க. முத்து வீட்டில் தான் இருப்பாப்ல. அம்மா முத்து நல்ல பையன், தங்கமான பையன், நீங்க போய் பாருங்களா.
இனிமே இப்படி யாரையாவது பத்தி தப்பா பேசுறேன்னு தெரிஞ்சிச்சு. யோ கடைக்காரு, இந்த அம்மா பேசுச்சுன்னா 100க்கு கால் பண்ணு.
ஐயோ நான் பேசினா நானே கால் பண்றேன் சார், நீங்க தைரியமா போங்க. அடி ஆத்தி, நானே கொஞ்ச நேரத்துல என் வாயால ஜெயிலுக்கு போயிருப்பேனே.
போக வேண்டியதானே, அங்க தங்குறதுக்கு இடம், சாப்பாடு, ட்ரெஸ் எல்லாமே ஃப்ரீ தான். வாரத்துல ஒரு நாள் சினிமா, வாரத்துல ஒரு நாள் கறி கஞ்சி.
ஏன் அண்ணாச்சி என்ன சொல்லுதியா, உண்மையாவா?
ஆமா
சினிமாக்கெல்லாமா கூட்டிட்டு போறாவ?
ஆமா ஆமா.
பரவாயில்லையே.
ஏங்க இந்த வீடுன்னு தான் நினைக்கேன்.
அல்லி அல்லி சார் என்னாச்சு, யார் வேணும் சார்?
இது முத்து வீடு தானம்மா?
ஆமா சார், என் பையன்தான். என்னாச்சு சார்? அவன் ரொம்ப நல்ல பையன்தான். எதுக்கு நீங்க தேடி வந்திருக்கீங்க?
ஐயோ அக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அல்லியை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தோம்.
அல்லிய பாக்குறேக்கா?
நீங்க யாரு?
நாங்க யாரா? அல்லி உங்ககிட்ட சொல்லலையா? இல்லையேக்கா, அதான் சிட்டில இருந்தப்போ அல்லியை பார்த்துக்கிட்டது நாங்க தான்.
ஓ அக்கா நீங்க தானா? அல்லி என் மருமக தான், நான் தான் அவ மாமியாரு. சார் உள்ள வாங்க சார், வாங்கக்கா உள்ள வாங்க. அல்லி உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்கா. நீங்க ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்திருக்கலாம்ல. நீங்க திடீர்னு வந்தோடனே நானும் போலீஸை பார்த்தோன்னு பயந்துட்டேன்.
<laughs> நான் அப்பவே சொன்னேன் இவர்கிட்ட, யூனிஃபார்ம்ல வேண்டாம் நார்மல் ட்ரெஸ்ல போலான்ட்டு. எங்க கேட்காரு. ஃபோன் பண்ணிருக்கலாம் தான். சரி அல்லிக்கு சர்ப்ரைஸா இருக்கட்டுமே தான் நாங்க பண்ணல.
பரவாயில்லக்கா, உள்ள வாங்க, உள்ள வாங்க சார்.
என்னம்மா இது சார் அது இதுன்னுட்டு அண்ணனே கூப்பிடு.
ஆ சரிங்கண்ணா, உள்ள வாங்கண்ணா ரெண்டு பேரும். அல்லி அல்லி யார் வந்திருக்கான்னு பாருமா. நீங்க உள்ள வாங்க.
அல்லி உங்களை பத்தி எல்லாம் சொல்லியிருக்கா, உங்களை பத்தி அம்மாச்சியை பத்தி எல்லாம். ஆனா மாமியார் கொஞ்சம் வயசானவங்களும் இருப்பாங்களோன்னு நினைச்சேன். நீங்க இளமையா தான் இருக்கீங்க.
<laughs> அப்படியா? உள்ள வாங்கக்கா. அல்லி அல்லி அத்தை என்னாச்சு உங்களுக்கு? இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க? அல்லி யார் வந்திருக்காவன்னு பார்த்தானா நீயே சந்தோஷப்படுவ. யார் வந்திருக்கா அத்தை? நீயே பாரு. அம்மா அப்பா.
அல்லி நல்லா இருக்கியம்மா?
நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க? அல்லி பாத்து பாத்து, இப்ப நீ முழுகாம இருக்க, மறந்துடாத.
<laughs> அதானே, இவ்வளவு வேகமா ஓடி வரக்கூடாது.
அப்பா உங்களுக்கு உடம்பு எப்படி இருக்கு?
இப்ப பரவாயில்லம்மா.
என்னைய மன்னிச்சிருங்கப்பா, இந்த மாதிரி நேரத்துல நான் உங்க கூட இருந்திருக்கணும்.
ஐயோ அல்லி, அதையெல்லாம் நினைச்சு நீ வருத்தப்படாத. அதான் நான் தான் இருந்தேன்ல. உங்க அப்பாவுக்கு ஒன்றும் நான் எந்த குறையும் வைக்கல. வேணும்னா கேட்டு பாரு.
ஆமாம்மா.
என்ன ஒண்ணு, வீட்டுல நீ இல்லாத குறைதான். அதான் உன்னைய பார்த்துட்டு போலாமேன்னு கிளம்பி வந்தோம்.
என்னம்மா இது, ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்திருக்கலாம்ல?
ஏம்மா ஃபோன் பண்ணிட்டு தான் என் மகளை பார்க்க வரணுமா?
அப்படி இல்லம்மா.
ஆமா பிரேமா என்ன சொல்றா? நேர நேரத்துக்கு சாப்பிடுறியாம்மா?
ஐயோ அக்கா, அதெல்லாம் சும்மா விட்டுருவோமா? நேர நேரத்துக்கு எல்லாம் கரெக்டா கொடுத்துட்டு இருக்கோம். பத்தாத குறைக்கு எங்க அம்மா வேற, எங்க அம்மாவை சொல்லவா செய்யணும். இம்மா வரேன் வரேன் டி, ஒரு ஜூஸ் போட விடுறியா? பாத்தீங்களா, இப்ப கூட அல்லிக்கு ஜூஸ் தான் எடுத்துட்டு இருக்காவ.
பரவாயில்ல அல்லி, நீ கொடுத்து வச்சவதாம்மா.
ஏம்மா அப்படி சொல்றீங்க?
அப்புறம் என்ன, அம்மா மாதிரி இருக்கிற மாமியாரு, மாமியாருக்கு இருக்கிற அம்மா எல்லாருமே உன்னைய நல்லா பாத்துக்கிடுறாவ.
ஆமாம்மா, அந்த விதத்துல நான் கொடுத்து வச்சவதான். யாரும்மா இவியெல்லாம்? அம்மா அதான் சிட்டில அள்ளி இருந்தால அள்ளிய பாத்துக்கிட்டோங்க. அம்மாச்சி நான் சொன்னேன்ல, லதா அம்மா. ஆமா ஆமா ஆமா, இவங்க தான் எங்க அம்மா.
நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்கா? அள்ளி நடந்ததெல்லாம் சொன்னா வருத்தமா தான் இருக்கு. என்னம்மா பண்றது, பெத்த பிள்ளைகளு பெத்தையில நினைச்சு பார்க்காம அவிய பாட்டுக்கு ஒரு முடிவு எடுத்துடுறாவ. இம்மா அவிய சந்தோஷமா வந்திருக்காவ, இந்த நேரத்துல அது எதுக்கு? ஆமா ஆமா, வாங்கம்மா உட்காருங்க. என்ன சாப்பிட்றீங்க? மோரா காஃபி டீ ஏதாவது போட்டு எடுத்துட்டு வரட்டா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா.
அம்மா நீங்க அப்படி சொல்லக்கூடாது, இன்னைக்கு ஃபுல்லா நீங்க என் கூட தான் இருக்கீங்க.
ஐயோ அப்பாவுக்கு வேலை இருக்குமா, அதான் பாரு யூனிஃபார்ம்லேயே வந்துட்டாரு.
அதெல்லாம் முடியாது, இன்னைக்கு ஒரு நாள் நீங்க என் கூட தான் இருக்கணும்.
பாவம் முழுகாம இருக்கிற பிள்ளை கேக்குறா, ஒத்துக்கிடுங்களேன். ஏங்க?
சரிம்மா, இன்னைக்கு பூரா நான் உன் கூடயே இருக்கேன்.
ரொம்ப தேங்க்ஸ்பா. அத்தை, அம்மாக்கு எப்பவுமே பருப்பு சாதம் தான் பிடிக்கும். எனக்காக பருப்பு சாதம் ரெடி பண்ணி தரியலா? இது நீ வேற சொல்லணுமாமா. ஏன் சம்மந்திக்கு நான் பார்த்து பார்த்து செய்ய மாட்டேனா? வாங்க சம்மந்தி உட்காருங்க.
அல்லி இந்தம்மா, நல்லா ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தேன். நல்லா சத்துள்ள பொருளா சாப்பிடணும்மா.
ஆ சரிங்கம்மா.
நீ கொண்டு போய் உள்ள வைமா.
ஆ சரிம்மா.
சமந்தி, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கலாமா?
லதா, இப்போ வேண்டாம்.
என்ன சமந்தி, தயங்காம கேளுங்க. இல்ல சமந்தி, வந்ததும் வராதுமா இப்படி கேட்கறாளேன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. ஐயோ சமந்தி, நான் உங்களை வார்த்தைக்கு வார்த்தைக்கு சமந்தி சமந்தின்னு கூப்பிடுறேன். அல்லியோட அப்பா அம்மாவா தான் நான் உங்களை பாக்குறேன். நீங்க உரிமையா கேளுங்க. நானும் அல்லியோட அப்பா அம்மாங்கிற உரிமையில தான் கேட்கறேன். அல்லிக்கு 7வது மாசம் வளகாப்பு போட்டு நான் எங்க கூடயே கூட்டிட்டு போட்டுமா? ப்ளீஸ் சமந்தி, நீங்க முடியாதுன்னு மட்டும் சொல்லக்கூடாது. ஐயோ சமந்தி, எது கழுறீங்க? இல்ல சமந்தி, அள்ளி மொத மொத எங்க வீட்டுக்குள்ள கால் எடுத்து வைக்கும்போது எங்க பொண்ணே திரும்ப வந்த மாதிரி இருந்து, அப்புறம் அவ முழுகாம இருக்கான்னு தெரிஞ்சதும் எங்க பொண்ணே திரும்ப வந்து பறக்கிற மாதிரி இருக்கு.
லதா, அழுகாதம்மா.
எங்க பொண்ணை திரும்பவும் எங்க கையில வாங்குறதுக்கு எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. அதான் அள்ளிய வளகாப்பு போட்டு நாங்கவே கூட்டிட்டு போட்டோமான்னு கேட்டேன். அவளுக்கு எந்த குறையும் இல்லாம நான் பாத்துக்கிடுறேன் சமந்தி. எங்க பிரேமாவை மறுபடியும் எங்க கையில வாங்குறதுக்கு நீங்க தான் சந்தர்ப்பம் தரணும். ப்ளீஸ் சமந்தி, முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. எம்மா எம்மாடி அழுவாத. உன் விருப்பம் போல அவளுக்கு 7வது மாசம் வளகாப்பு பண்ணி நீயே கூட்டிட்டு போமா. அல்லியோட அப்பா அம்மா இருந்தாலும் அதை தானே செஞ்சிருப்பாங்க. இப்ப அந்த ஸ்தானத்துல நீங்க இருக்கீங்க. உன் விருப்பம் போல வளகாப்பு போட்டு நீயே கூட்டிட்டு போமா. நாங்க எதுவும் சொல்லல. ரொம்ப தேங்க்ஸ்மா.